மேஜிக் மாதிரி நம்ம முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுக்குற ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நினைப்பீங்க என்னடா டை இந்த கலரில் இருக்குது, இது முடியல பிடிக்குமா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு டவுட்டாக இருக்கும். அப்படிலாம் இல்லைங்க, சூப்பராக நம்ம முடியல நல்லா வந்து ஒரு கருமையை கொடுக்கும். அப்ளை பண்ணும்பொழுது நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. அவ்வளோ சூப்பரான ஹேர் டை, நல்லா வழுவழுன்னு இருக்கும். நீங்கள் ஷாம்பு போட வேண்டாம், சிகக்காய் போட வேண்டாம், நார்மல் வாட்டர்லேயே உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணாலே ஷாம்பு போட்டு வாஷ் பண்ண மாதிரி உங்கள் முடி நல்லா புசு புசு புசுன்னு இருக்குங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம டை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மிக்சி ஜார்னு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர். நான் சன்ரைஸ் காஃபி பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு பேக்கெட்டையும் நான் உள்ளே ஆட் பண்ணிக்கிறேன். இதில் சேர்க்குற பொருள்கள் எல்லாமே நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய பொருள்களை தான் ஆட் பண்ணுறோம். இப்போ அடுத்து நம்ம இது கூடவே என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த செம்பருத்தி பூக்களை தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வாடி இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஃப்ரெஷ்ஷான பூவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஃப்ரெஷ்ஷான பூக்களாக இவை எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட எவ்வளோ கிடைக்குதோ அந்த பூக்களை நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த அளவில் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நாட்டு செம்பருத்தியாக நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நிறைய பூக்கள் வந்து அடுக்கு செம்பருத்தியெல்லாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூக்கள் கூட நமக்கு கிடைக்கிறது உண்டு. ஆனால் இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது நம்ம ஹேருக்குங்கல. அதனால் நாட்டு செம்பருத்தி இது வந்து ஹைப்ரிட், இந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பூக்களை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம இது கூடவே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இலையை ஆட் பண்ணிக்கலாம். இது என்னென்னா செம்பருத்தி இலைகள். இந்த செம்பருத்தி இலைகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது இது என்ன ஆட் பண்ணுறதா இருந்தாலும் பொடியாக கிடைச்சா கூட தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். செம்பருத்தி பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. செம்பருத்தி பூக்களுக்கு பதிலாக பொடி கிடைச்சா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இலைகளை வந்து நான் ஓரளவுக்கு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இலைகள் கூட நம்ம இந்த ஒத்த செம்பருத்தியோட இலைகளை தான் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி காம்புகள்லாம் இல்லாமல் நல்லா இலைகளை மட்டும் கிள்ளி போட்டுக்கலாம்.
எதாக இருந்தாலும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி இதை நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா காஃபி பவுடர், செம்பருத்தி பூக்கள் கொஞ்சம், செம்பருத்தி இலைகள் கொஞ்சம், அவ்வளவுதான். வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணலை. இப்போ இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் இது எப்படி இருக்குது அப்படின்னு, நம்ம எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து செம்பருத்தி இலைகள் நம்ம மட்டும் சேர்த்தோம்னா நல்லா க்ரீன் கலரில் வரும். இது வந்து ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் நமக்கு வந்திருக்கு. ஏன்னா அதில் வந்து காஃபி பவுடர் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா வந்து ஒரு கலர் கொடுத்துருக்கு. இதை நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கலர் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் கலர் நமக்கு இறங்குது. உள்ளேருந்து இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு டை வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா வலுவலுன்னு இருக்கும். ஏன்னா பூக்கள் இலைகள்லாம் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் எப்படி இருக்குது பாருங்கள். இதுவே நம்ம கையில் அப்படியே நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். காஃபி பவுடர் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா நம்ம கையில் வந்து கலர் பிடிக்குது பாருங்கள். எப்படி பிடிக்குது பாருங்கள். நீங்கள் காஃபி பவுடர் எவ்வளோ வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம இந்த காஃபி பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு முடியில் வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, இது வந்து அதாவது கொட்டாங்குச்சியை வந்து நல்லா எரிச்சிட்டு அதனுடைய அந்த சிரட்டையை நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த பொடி தான் இது. அந்த பொடியை வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது வந்து குட்டி ஸ்பூன்ற வாசி நான் கொஞ்சம் நான் சேர்த்தே எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ரெண்டு பொருள்களை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. அடுத்து நாம் இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது நெல்லிக்காய் பொடி. இந்த ரெண்டு பொடியும் இதோட சேர்க்கும் பொழுது நமக்கு ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முடியல அப்படி பிடிக்கும். இப்போ நம்ம ஃபைனலாக இது கூட வந்து ஆட் பண்ண போகிறது அவரி பொடி. நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மாதிரி சிரட்டைக்கறி பொடியோடு நீங்கள் ஆட் பண்ணும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் பண்ணாது. சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி எடுத்துக்கிட்டேன். அவரி பொடி கொஞ்சம் கூடயே எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். இதில் மருதாணி கூட நீங்கள் ஆட் பண்ண வேண்டாங்க. அவரியை வந்து இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.
அவுரிய மருதாணியோடு ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். அரை மணி நேரத்தில் உங்கள் முடியை வந்து நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துருங்க. வேறு எதுவுமே நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். அவ்வளோதான், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப திக்காக தான் இருக்குது. நம்ம இன்னும் கூட இதில் ஊற்றி எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன் நான். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்துடலாம். உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கும் இது. அதேமாரி உங்களுக்கு அரிப்பு ப்ராப்ளம், அதேமாரி ஒரு நிறைய பேர் சொல்கிறீங்களே அவரி யூஸ் பண்ணுறதுனால நிறைய சைடு எஃபெக்ட் வருது அப்படின்ட்டு, கண்டிப்பாக அதுமாரிலாம் வரவே வராது. ஏன்னா நம்ம இதில் வந்து சிரட்டைக்கறி முக்கியமாக ஆட் பண்ணியிருக்கோம். அதை ஆட் பண்ணும்பொழுது இந்த மாதிரி எந்த சைடு எஃபெக்ட்டும் நம்மளை எதுவுமே பண்ணாதுங்க. சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கூட இந்த டையை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ நல்லா நம்ம கலக்கணும். இந்த மாதிரி அந்த மாதிரி நல்லா நம்ம கலந்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்குன்னு நம்மளே ஆச்சரியப்படுற அளவுக்கு கலர் வந்து மாறிடும் நமக்கு. மாறினதுக்கப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை வந்து அடுப்பில் வைக்கணும், சூடுபடுத்தணும் அப்படின்ற வேலையெல்லாம் இல்லவே இல்லைங்க. இதை வந்து நீங்கள் தாராளமாக ஓவர் நைட் கூட வைக்கலாம். வச்சுட்டு கூட நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கனாலே போதும், நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். அது வரைக்கும் இப்போ நம்ம வெயிட் பண்ண போகிறோம். ஆஃப் அன் ஹவர் இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மூடியாச்சு. அரை மணி நேரம் மட்டுமே இது இருக்கட்டும். நம்ம அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம அரை மணி நேரம் விட்டாச்சு. எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி பாருங்கள் நல்லா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த மாதிரி சேஞ்ச் ஆகி வந்தால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ண உடனே நல்லா நமக்கு முடியல பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. நான் உங்களுக்கு இப்படி கையில் எடுத்து காட்டுறேன். ஆனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்கள் கையில் வந்து பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு டார்க் கலரில் நல்ல பிளாக்காக மாறி இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது ஹேரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஹேரில் சூப்பராக பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். பாருங்கள் எப்படி வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. நல்ல அயன் கனெக்ட்லாம் இறங்கி இந்த அவரி பொடியெல்லாம் நம்ம ஆட் பண்ணியிருக்கனால முக்கியமாக சிரட்டைக்கறி வந்து இது கூட ஆட் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
கன்சிஸ்டன்சி சூப்பராக இருக்குது. இது கூட நீங்கள் இன்னும் கூட அவரிப்பொடி தேவைப்பட்டால் யூஸ் பண்ணி உங்கள் ஹேரில் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே உங்களுக்கு போதும், நல்லா உங்கள் முடியில் பிடிக்கும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நார்மல் வாட்டரில் ஷாம்பு ஷிகக்காய் எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. அப்படி உங்களுக்கு யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறமேட்டு நீங்கள் ஹேரில் ஷாம் மைல்டு ஷாம்பு அல்லது ஷீக்கக்காய் போட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து செம்பருத்தி பூக்கள் இலைகள்லாம் நம்ம சேர்த்துருக்கனால ஷாம்புன்ற வேலைக்கே அவசியம் இல்லை. ஏன்னா அதுவே நம்ம முடியை நல்ல ஒரு கண்டிஷன் பண்ணி கொடுத்துரும், நல்லா க்ளீனாக கிளியர் பண்ணி கொடுத்துரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.